ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நீங்கள் கிறிஸ்துவின் மனைவியா? நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க. இரண்டு கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். பல ஆண்டுகளுக்கு முன்பாக நியூயார்க் நகரில் நடந்த ஒரு சம்பவம். உடம்பையே நடுங்க வைக்கும் குளிர் எல்லோரையும் உலுக்கிக் கொண்டிருந்தது. அந்த குளிரிலும் கந்தல் உடையில் வெறும் காலுடன் ஒரு சிறு பையன் நடுங்கிக் கொண்டே காலணி கடையின் வெளியே நின்று ஜன்னல் வழியாக உற்று நோக்கி கொண்டிருந்தான். பெரும் செல்வந்தரான பெண்மணி இரண்டு குதிரைகள் பூட்டிய தன்னுடைய ரதத்தில் அந்த பக்கம் வந்தாள். சிறுவனின் பரிதாப நிலை அவள் கண்ணில் பட்டது. உடனே ரதத்தை நிறுத்தச் சொன்னாள். ரதத்தை விட்டு இறங்கி பரிவோடு அந்த சிறுவனிடத்தில் சென்றாள். தம்பி, ஜன்னல் வழியாக நீ என்னத்தை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று கனிவோடு அந்த பெண்மணி கேட்டாள். குளிரிலிருந்து என் கால்களை காத்துக்கொள்ள என் இயேசுவினிடத்தில் நான் ஒரு ஜோடி ஷூ கேட்டிருக்கிறேன். அவர் எதை எனக்கு தரப்போகிறார் என்று பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு நிச்சயத்தோடு பதிலளித்தான். அந்த பதில் அந்த பெண்மணியை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இயேசுவினிடத்தில் தான் கேட்டதை பெற்றுக்கொள்வோம் என்ற உறுதியான விசுவாசம் இந்த சிறுவனுக்கு இருக்கிறதே என்று ஆச்சரியப்பட்டாள். மார்க் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். தன்னுடைய விசுவாசத்தின் அளவை ஒப்பிட்டு பார்த்தாள். கருணையோடு அவன் கையை பற்றி கொண்டு காலனி கடையின் உள்ளே அழைத்துச் சென்றாள். ஒரு செல்வ சீமாட்டி கந்தல் ஆடையிலுள்ள சிறுவனை கையில் பிடித்து கொண்டு உள்ளே வந்த காட்சியைக் கண்டு அங்கிருந்த விற்பனையாளர்களுக்கெல்லாம் ஆச்சரியம். அந்த பெண்மணிக்கு உதவி செய்ய விற்பனையாளர்கள் மிகுந்த மரியாதையுடன் முன்வந்தனர். இந்த சிறுவனுக்கு ஆறு ஜோடி உள்ளன் சாக்ஸ் வேண்டும் என்று கேட்ட மாத்திரத்தில் அதை எடுக்க விற்பனையாளர் விரைந்தார். இன்னொருவரிடம், எனக்கு உங்கள் உதவி தேவை, செய்வீர்களா என்று அந்த பெண்மணி கேட்டாள். செய்வதற்கு ஆயத்தமாய் இருக்கிறோம், என்ன செய்ய வேண்டும் என்று விற்பனையாளர் கேட்டார். ஒரு அகன்ற பாத்திரத்தில் தண்ணீரும் ஒரு துண்டும் வேண்டும் என்று கேட்டார். கடையின் பிற்பகுதியிலேயே அதை ஒழுங்கு செய்து கொடுத்தனர். அச்சிறுவனை அப்பெண்மணி ஒரு நாற்காலியில் உட்கார வைத்து தான் அணிந்திருந்த கையுறையை கழட்டிவிட்டு அவனுடைய கால்களை சுத்தமாக கழுவி துண்டால் துடைத்தாள். சிறுவனுக்கு பெரிய வியப்பு. இயேசுதான் தம்முடைய சீடர்களுடைய கால்களை கழுவி துடைத்தார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி செய்வதை இப்பொழுதுதான் என் கண்களால் காண்கிறேன் என்ற எண்ணங்கள் அவனுடைய சிந்தையில் ஓடின. உள்ளன் சாக்ஸ் ஆயத்தமாக இருந்தது. அதை அப்பெண்மணி அந்த சிறுவனின் காலில் அணிவித்தாள். ஷூவும் ஆயத்தமாயிற்று. விற்பனையாளர் அவனது காலில் அணிவித்தார். முன்பின் அறிமுகமில்லாத இவர்கள் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருக்கும் என் மீது இவ்வளவு கரிசனையுள்ளவர்களாக இருக்கிறார்களே என்று அவன் ஆச்சரியத்தில் மூழ்கிப்போனான். அப்பெண்மணி, இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானா என்று புன்சிரிப்போடு கேட்டாள். அப்பெண்மணியை அவ்வளவு நேரமும் வியப்போடு பார்த்து கொண்டே இருந்த அச்சிறுவன், நீங்கள் இயேசுவின் மனைவியா என்று கேட்டான். அந்த கேள்விக்கு அப்பெண்மணிக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் திகைத்து போனாள். இல்லை என்று சொல்லவும் முடியவில்லை. ஏனென்றால் கிறிஸ்துவின் மணவாட்டியாக தன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருந்தாள். ஆம் என்றும் சொல்லவும் முடியவில்லை. ஏனென்றால் அவள் மணவாட்டியாக இன்னும் ஆயத்தமாக இல்லையே என்ற சிந்தனையிலேயே இருந்தாள். அதற்குள்ளாக அச்சிறுவன், நீங்க இயேசுவுக்கு சொந்தக்காரங்களா என்று கேட்டான். இயேசுவின் வருகையின் போது நிச்சயமாக அவருக்கு மணவாட்டியாக இருப்பேன். இப்பொழுது நான் மணவாட்டியாக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறேன் என்று தைரியமாக சொன்னாள். அந்த பையன் புன்முறுவலோடு நின்றான். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.